எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை, ஆடி மாதத்தினுடைய கடைசி நாள். அது மட்டும் இல்லாமல் ஆடி வளர்பிறை ஏகாதசியான தேவசயனி ஏகாதசினுடைய சிறப்புகளை பற்றியும், நாயகனுக்கும் நாயகிக்கும் உகந்த இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மும்மூர்த்திகளில் ஒருவரான பெருமாளை வணங்கி வழிபாடு செய்யக்கூடிய விரதங்களில் முதன்மையானது எது அப்படின்னு பார்த்தா இந்த ஏகாதசி விரதம். இப்படி இந்த ஏகாதசி திதியானது மாதத்தில் இரண்டு முறை வரும். தேய்பிறை ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம், வளர்பிறை ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். இப்படி இந்த மாதத்தில் வரக்கூடிய இரண்டு ஏகாதசி திதிகளையுமே நம்ம பெருமாளை வணங்கி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் முழுவதுமே தீர்வதோடு மட்டுமில்லாமல் நல்ல ஒரு செல்வ வளமான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான அருளை வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அந்த விதத்தில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதியை தேவசயனி ஏகாதசி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இதில் சயனம் அப்படின்னு சொல்லும் பொழுது உறக்கம் அப்படிங்கிற ஒரு பொருள் வருது. அதாவது தேவர்களும் மகாவிஷ்ணுவும் உறங்க செல்லக்கூடிய நாள் தான் இந்த தேவசயனி ஏகாதசி. அதாவது இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு யோக நித்திரையில ஆளக்கூடிய மகாவிஷ்ணு கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பிரபோதினி ஏகாதசி நாள் அன்னைக்கு தான் கண் விழிப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. மேலும் இந்த தேவசயனி ஏகாதசி முடிந்து வரக்கூடிய பௌர்ணமியிலிருந்து ஆரம்பித்து கார்த்திகை மாதத்துல இருக்கக்கூடிய பௌர்ணமி நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை சாதுர்மாசிய விரத காலம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த விரத காலத்துல மேற்கொள்ளக்கூடிய விரதத்தை சாதுர்மாசிய விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதுர்மாசிய விரதம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடியவர்கள் உணவு எதுவுமே சாப்பிடாம ஒரு குறிப்பிட்ட வழிமுறைகள் எல்லாத்தையுமே கடைபிடிப்பாங்க. அதாவது இந்த நான்கு மாத காலங்கள்ல முதல் மாதத்துல உணவுக்கு பதிலாக காய் பழங்கள் இது எல்லாத்தையுமே எடுத்துக்குவாங்க. இரண்டாவது மாதத்துல பால் தவிர்ப்பாங்க. மூன்றாவது மாதத்துல தயிர் தவிர்ப்பாங்க. நான்காவது மாதத்துல பருப்பை தவிர்ப்பாங்க. இப்படி இந்த உணவு முறையில பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்களை கொண்டு வருவதோடு மட்டும் இல்லாம மனதை இறை வழிபாட்டிலேயே செலுத்தக்கூடிய காலத்தை தான் இந்த சாதுர்மாசிய விரத காலம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த தேவசயனி ஏகாதசினுடைய விரத மகிமைகளை பாண்டவர்கள் மூலியமா நம்ம உலகுக்கு கொண்டு வர செய்தவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவான். கிருஷ்ண பகவான் ஒரு தடவை பாண்டவர்கள் கேட்டதுக்கிணங்க இந்த தேவசயனி ஏகாதசியினுடைய மகிமைகள் எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிப்பாரு. அப்படிப்பட்ட இந்த தேவசயனி ஏகாதசியினுடைய சிறப்புகள் என்ன, அதனுடைய கதை என்ன அப்படிங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். சூரிய வம்சத்துல பிறந்த மன்னர் ஒருத்தர் தான் மாந்தாதா. இவருடைய சிறப்பே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீதி வழுவாமல் ஆட்சி புரிவாரு. இப்படி இவர் நீதி வழுவாமல் ஆட்சி புரியக்கூடிய காரணத்தால மும்மாறி மழை பெய்து மக்கள் எல்லாமே ரொம்பவுமே செழிப்போட வாழ்வாங்க. இப்படி அந்த காலங்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு தடவை மழையே பெய்யாம பஞ்சமானது ஏற்படும். அப்ப இந்த மாந்தாதாக்கு மனசுல என்ன தோணுன்னா, நம்ம நீதி வழுவாம ஆட்சி செய்து கூட எப்படி மழையே இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிப்பாரு. எப்படியாவது இந்த பஞ்சமானது தீர்ந்து மறுபடியும் மக்கள் நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழணும் அப்படிங்கிறதுக்காக ரிஷிகள் எல்லாத்தையுமே சந்திச்சு இதுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி கானகத்துக்கு போவாரு.
அப்படி போகும் பொழுது அங்கே யாரை சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆங்கிரஸ் முனிவர் அப்படின்னு சொல்லி ஒரு முனிவரை சந்திப்பார். சந்தித்து அவருடைய ஆசைகள் எல்லாத்தையுமே பெற்றதுக்கு அப்புறமா தன்னுடைய நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பஞ்சம் தீருவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர்கிட்ட கேட்பாரு. பொறுமையா இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்ட முனிவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டில் குடிமக்கள் செய்யக்கூடிய பாவமானது மன்னனையே வந்து சேரும். அதனால உன்னுடைய நாட்டு மக்கள்ல ஒருவர் செய்த பாவம் மட்டும்தான் உன்னுடைய நாட்டையே இப்படி வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட அந்த ஒருத்தரை நீ தேடி கண்டுபிடிச்சு கொலை செஞ்சுட்ட அப்படின்னு சொன்னா இந்த பஞ்சமானது நீங்கி போயிடும் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட அரசருக்கு ஒரு நிமிஷம் திடுக்குன்னு ஆயிடும். என்னடா நம்ம நீதி வலுவாம ஆட்சி செய்தா கூட மக்கள் இப்படி செய்ததன் காரணமா பஞ்சம் ஏற்பட்டுருச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதே இந்த ஒருவரை கண்டுபிடிப்பது பெருசு இல்லை, ஆனா கண்டுபிடிச்சு அவருடைய உயிரை எடுப்பது அப்படிங்கிறது பெரும் பாவம், அதை நம்ம செய்யக்கூடாது, இதுக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி முனிவரை கேட்பாரு. முனிவர் இந்த அரசருடைய உள்ளத்தை பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு, சரி நீ இந்த கொலையெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம், அதுக்கு பதிலாக இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு விரதமிருந்து பெருமாளை வழிபாடு செய்த அப்படின்னு சொன்னா கட்டாயமா இந்த பஞ்சமானது தீரும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வழியும் சொல்லுவாரு. மேலும் இந்த விரதமானது நீ கடைபிடிப்பதோடு மட்டும் இல்லாம உன்னுடைய நாட்டு மக்களோடு சேர்ந்து கடைபிடிச்ச அப்படின்னு சொன்னா கட்டாயமா இந்த பஞ்ச நிலையை போக்குவார் பெருமாள் அப்படின்னு சொல்லி வழியை சொல்லுவாரு. இப்ப இதை கேட்ட மன்னருக்கு ரொம்பவுமே சந்தோஷமாயிடும். உடனே நாட்டுக்கு திரும்புவாரு. ஆடி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு மக்கள் எல்லாருமே விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விரத முறைகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத விளக்கி எல்லாத்துக்குமே சொல்ல ஆரம்பிப்பாரு. இப்ப நம்ம இந்த விரத முறைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவா இந்த ஏகாதசி திதி அப்படின்னு சொல்லும் பொழுதே மூன்று நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரதம். இப்படி இந்த ஏகாதசி திதிக்கு முந்தின நாளான தசமி திதி நாள் அன்னைக்கு இரவு உணவை தவிர்த்துடணும். மறுநாள் காலை சீக்கிரமா எந்திரிச்சு நீராடி முடிச்சதுக்கு அப்புறமா பெருமாளை வணங்கி பெருமாளுக்குரிய விஷ்ணு சகஸ்ர நாமத்தை படிப்பது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். விஷ்ணு சகஸ்ர நாமத்திற்குண்டான பதிவு நம்ம சேனல் ஆல்ரெடி இருக்கு. இது வரைக்கும் பார்க்காதவங்க கட்டாயமா போய் பாருங்க. அதனுடைய பெருமைகள், எப்படி இந்த விஷ்ணு சகஸ்ரநாமமானது அருளப்பட்டது அப்படிங்கிறதுக்குண்டான விவரங்கள் எல்லாமே கொடுத்துருக்கிறேன். இப்படி நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்து நீராடி பெருமாளை வணங்கி விஷ்ணு சகஸ்ரநாமம் எல்லாமே படிச்சு நம்மளுடைய விரதத்தை தொடங்கிடலாம். நாள் முழுவதுமே விரதம் இருக்கணும். விரதத்தின் பொழுது மனசுல பெருமாளை நிறுத்தி நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரணும், எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம், எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலுமே அது அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லி பெருமாளுடைய பாதங்களை சரணடையணும். மேலும் இந்த முழு நாள் உபவாசம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நடுவுல துளசி தீர்த்தம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து உபவாசம் இருக்க முடியாது, நாள் முழுவதுமே சாப்பிடாம இருக்க முடியாதுங்க, நான் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றேன், இல்லை ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்ஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் உபவாசம் இருக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக பெருமாளுடைய பாதங்களில் சரணடைந்து அவரை நீங்கள் போற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னு சொன்னாலே போதும். மேலும் ஒரு சிலருக்கு வந்து விரதம் முதன்முறையாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த விரதத்தை கடைபிடிப்பது கடினமாக இருக்கும் பொழுது நடுவில் பழங்கள், பால் இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். இப்படி நம்ம நாள் முழுவதுமே உண்ணாமல் உறங்காமல் பெருமாளுடைய நாமங்களை சொல்லியவாறே நம்ம நாளை கொண்டு போயிட்டு மறுநாள் துவாதசி இருக்குது இல்லையா, இப்படி இந்த தேவசயனி ஏகாதசி முடிந்து வரக்கூடிய துவாதசியை வாசுதேவ துவாதசி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க.
இப்படி இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நம்ம பெருமாளை வணங்கி வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் வாசுதேவ கிருஷ்ணனை வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் அற்புதமான பலன்களை பெற முடியும். இப்படி இந்த துவாதசி நாள் அன்னைக்கு காலையில் நம்ம நீராடி கிருஷ்ண பகவானை முழுமுதற் கடவுளாக எண்ணி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நமக்கு கிருஷ்ண பகவானுடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் இந்த வாசுதேவ துவாதசி நாள் அன்னைக்கு தான தர்மங்கள் செய்வது அப்படிங்கிறது நமக்கு பல மடங்கான நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படிப்பட்ட இந்த பஞ்சத்தை போக்கக்கூடிய தேவசயனி ஏகாதசியினுடைய விரத முறைகள் எல்லாத்தையுமே நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்வாரு மாந்தாதா. இப்படி இந்த குறிப்பிட்ட நாள் வரும் பொழுது அந்த அரசன் நாட்டு மக்களோடு சேர்ந்து இந்த விரதத்தை கடைபிடிப்பாரு. என்ன ஆச்சரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த விரதம் எல்லாமே கூட்டமாக செய்யக்கூடிய காரணத்தால அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் கிடைக்கும். மழை பொழிய ஆரம்பிக்கும். மழை பொழிஞ்சுது அப்படின்னு சொன்னாலே விவசாயம் செழிக்க ஆரம்பிக்கும். விவசாயம் செழித்ததன் பயனா மக்கள் மறுபடியும் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்போட வாழ ஆரம்பிப்பாங்க. இப்படி இந்த பஞ்சத்தை போக்கக்கூடிய இந்த தேவசயனி ஏகாதசியுடைய பெருமைகள் எல்லாத்தையுமே நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? இப்போ நாட்டு மக்கள் எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, இந்த ஏகாதசியினுடைய விரத மகிமைகள் எல்லாத்தையுமே பக்கத்து நாட்டு மக்கள் எல்லாத்துக்குமே சொல்லி இப்படி அதன் மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த தேவசயனி ஏகாதசியினுடைய பெருமைகள் எல்லாமே உலகுக்கு தெரிய வர ஆரம்பிக்குது. இப்படிப்பட்ட இந்த தேவசயனி ஏகாதசி விரதத்தை நம்ம மேற்கொள்ளும் பொழுது நமக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலுமே, பஞ்சம் ஏற்பட இருந்தாலுமே அது அனைத்துமே விலகி நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்வதற்குண்டான அருளை பெருமாள் வழங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
அதுலேயும் நாளை தினம் நமக்கு ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை கடைசி நாள் அப்படிங்கிறதால இந்த ஒரு கடைசி வாய்ப்பை தவற விடாமல் அனைவருமே வழிபாடு மேற்கொண்டு சிறப்பான பலன்களை பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா தேவசயனி ஏகாதசி விரதத்தினுடைய மகிமைகள் என்ன, இந்த குறிப்பிட்ட விரதத்தை கடைபிடிப்பதால கிடைக்கிற பலன்கள் என்ன, எந்த குறிப்பிட்ட நேரத்தில் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து பெருமாளுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.